பூர்ணி வாமா, எவ்வளவு நாளாச்சு எங்க வீட்டுக்கு வந்து. உங்க அம்மாட்ட எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா, பூர்ணி எதுக்கு வர மாட்டேங்கிறான்னு. வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டா. இன்னைக்குதான் உனக்கு வர நேரம் கிடைச்சதாங்க. சரி வா, உட்காரு வா.
இல்ல ஆண்டி, கம்பெனில கொஞ்சம் வேலை இருக்கு. நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னீங்கன்னு அம்மா சொன்னாங்க. அதான் உங்களை பார்த்துட்டு அப்படியே ஆபீஸ் போலாமேன்னு வந்தேன். வீட்ல யாரையும் காணோம்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல இருப்பாங்க. எல்லா நாளும் ஆபீஸ்க்கு போறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் போறது இல்ல. நீ எதுக்குமா ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போய்கிட்டு இருக்க? வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
எனக்கு யார் ஆண்டி இருக்கா? இவங்கெல்லாம் ஜோடி ஜோடியா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நான் தனியா தானே இருக்கணும்.
என்னம்மா இப்படி சொல்லுத? நீ ஊன்னு சொன்னா உங்க அம்மா மாப்பிள்ளை மாற வரிசையா காட்டுறதுக்கு தயாரா இருக்கா. எங்க நீ தான் சரின்னே சொல்ல மாட்டேங்கிறியா? உங்க அம்மா எவ்வளவு வருத்தப்படுதா தெரியுமா?
ஆ இருக்கட்டும் ஆண்டி. கிருஷ்ணா எங்க?
அவனும் அவன் ரூம்ல தாம்மா இருக்கான். அவன் மேல கோவமா இருப்பியோ கேட்க மாட்டியோ நினைச்சேன். பழசெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா, எப்பவும் மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருங்க. என்ன
ட்ரை பண்றேன் ஆண்டி.
அவனை எதுக்குமா தேடுத? ஏதாவது சொல்லணுமா?
இல்ல ஆண்டி, சும்மா பார்க்கலாமே தான், பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? நாள் ஆக ஆக அழகு கூடிட்டே போகுது. அது இந்த பிங்க் ட்ரெஸ் உனக்கு தூக்கலா இருக்கு.
நீங்க வேற ஆண்டி, ஏதாவது பேசணுமேனு பேசாதீங்க. இருக்கிறதுலே பழைய ட்ரெஸ் இது. நான் அழகா இருந்தாப்ல என்ன பிரயோஜனம்?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
இல்ல ஆண்டி, கிருஷ்ணா இருந்தா பார்த்துட்டு போலாமே தான் வந்தேன்.
இந்த பாருமா பூரணி, ஆண்டி இப்படி சொல்றேன்னு நினைக்காத. கிருஷ்ணாவுக்கு கல்யாணம் நடந்துட்டு பொண்டாட்டி இருக்கா. இதுக்கப்புறம் அவன் உனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஆண்டி, நான் கிருஷ்ணாவை கொடுங்கன்னு கேட்கவே இல்லையே. நான் கேட்டப்பவே நீங்க கொடுக்கல. இப்ப எனக்கு சொந்தமே கிடையாது, இன்னொருத்திக்கு சொந்தம் ஆயிட்டாரு. பின்ன எனக்கு எப்படி கிடைப்பாரு? இது கூட தெரியாத பச்சை பிள்ளையா நானு?
அது வந்துமா, அப்ப நீ பழசெல்லாம் மறந்துட்டியாமா?
இந்த பாருங்க ஆண்டி, நான் செத்தாலும் சாவனை தவிர கிருஷ்ணாவை மறக்க மாட்டேன். நான் அவனை விரும்புறேன், அவனை நேசிக்கிறேங்கிறதுக்காக அவன் என்ன நேசிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. என்ன ஆண்டி சோகமாயிட்டீங்க? நீங்க என்ன நினைச்சலாம் கவலைப்படாதீங்க ஆண்டி. இந்த லவ் இருக்கே லவ், அது வந்தது நம்மள பைத்தியமாக்கிடும். ஆனா அந்த பைத்தியக்காரத்தனமும் சந்தோஷமா இருக்கும். எனக்கு கிருஷ்ணாவை தவிர வேற எதுவுமே இல்ல.
வா பூரணி, எப்ப வந்த?
இதோ இப்பதான் வந்தேன்.
கிருஷ்ணா, நீங்க நிறைய பேசிட்டு இருங்க, அம்மா கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ சரிம்மா.
எப்படி இருக்கு கிருஷ்ணா?
எனக்கு என்ன, நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற?
ஏதோ இருக்கிறேன்.
இவ இங்க வந்திருக்கானா ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்திருப்பா. என்ன பிரச்சனையா இருக்கும்? சரி, அவளே வாய் திறக்கட்டும்.
கிருஷ்ணா, உன்கிட்ட நான் ஆதியை பத்தி கொஞ்சம் பேசணும்.
ஆதிய பத்தியா? என்ன பேசணும்?
இல்ல, ஒரு ரெண்டு நாளுக்கு முந்தி அவ ஷாப்பிங் போயிட்டு வரப்ப ஒரு கார்ல லேசா அடிபட்டிருக்கு.
சரி,
அவளை யார் காப்பாத்தினா தெரியுமா?
யார் காப்பாத்துனா?
அவளோட மாமா பையன் ரவி.
அதுதான் எனக்கு தெரியுமே, ஆதியே சொன்னா.
இல்ல கிருஷ்ணா, இங்கதான் அவ ரொம்ப பிரில்லியண்டா இருக்கா. நீ அவளை ரொம்ப நல்லவன் நினைக்கிற, ஆனா அவ நல்லவ இல்லைங்கிற நிரூபிக்கிற ஆதாரம் என் கையில இருக்கு. இதோ பாரு, நான் சொல்றேன் தப்பா நினைக்காத. நீ நினைக்கிற மாதிரி அவ ஒண்ணும் நல்லவ இல்ல. நீ அவளை நம்பாத, அப்புறம் உனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும்.
நான் நினைச்சது சரிதான். சொல்லி முடிச்சிட்டியா? இங்க பாரு பூரணி, ஆதிய பத்தி எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். உன்னை விட அவ குடும்பத்தை விட எனக்கு தான் அவளை பத்தி நல்லா தெரியும். அவளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆறு ஏழு வருஷம் இல்ல, ஆறு நாள் போதும். புரிஞ்சுதா?
என்ன பேசுற கிருஷ்ணா? அவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது. இப்ப இல்ல, சின்ன வயசுல இருந்து பேசி வச்சிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகாம பேசாமல இருந்திருப்பாங்க. ஏதோ எனக்கு மனசு கேட்கல. அன்னைக்கு நான் நேர்ல தான் பார்த்தேன். அதை பார்த்தவங்க யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க.
இது பாரு பூரணி, சரி நீ என் மேல இருக்கிற நல்லெண்ணத்திலேயே சொல்றேன்னு வச்சுக்கலாமே. ஏதோ உன் பார்வையிலையும் தப்பா இருந்திருக்கலாம். இதுக்கப்புறம் அவளை பத்தி எதுவும் பேசாத. நான் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டி மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லணும் பூரணி, நான் ஏதோ போன ஜென்மத்துல பெருசா ஒரு புண்ணியம் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கும் சரி ஆதிக்கும் சரி கல்யாணம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. சொல்ல போனா அவளும் நானும் சண்டை தான் போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறோம். ஒரு நாள் கூட அவளை கல்யாணம் பண்ணிக்க போறோங்கிற பார்வையில நான் பார்த்ததே இல்ல. ஆனா பாரு, எனக்கு அவளைதான் பிடிச்சது. அவளுக்கும் எனக்கு அவளை பிடிச்சதை விட பல மடங்கு என்ன பிடிக்குது. நான் கத்து கத்துன்னு கத்துறேன், திட்டு திட்டுன்னு திட்டுறேன். ஆனா என்னையவே சுத்தி சுத்தி வரா. இதுதான் பாசம், உண்மையான பாசம். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு எப்படி இவ்ளோ தைரியம்? என் பொண்டாட்டிய பத்தி என்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்க? என் வீட்டுக்குள்ள நிக்கிறியேன்னு பாக்குறேன். நீ நிக்கிற இடம் வேற ஒரு இடமா இருந்தா நான் எப்படி உன்னை அப்ரோச் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நானும் சரி அவளும் சரி, நான் அவளுக்கும் அவ எனக்கும் கிடைச்சது நாங்க பண்ண தவம் வரோம் தான் நினைக்கிறோம். யாரு வந்தாலும் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. ஒருவேளை ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவளோட மாமா பையனை அவ விரும்பி இருந்தா கூட அது என் கல்யாணத்துக்கு முந்தி. அதை பத்தி நான் இப்ப கவலை பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல. இதுக்கப்புறம் என் பொண்டாட்டிய பத்தி என்கிட்ட வந்து நீ பேசாத, அது உனக்கு நல்லதுக்கு இல்ல.
இந்த பாரு கிருஷ்ணா, இப்ப கல்யாணம் நடந்து ஏழு எட்டு வருஷம் ஆனாலும் பொண்டாட்டிக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றேன். நான் கூட தான் உன்னை விரும்பினேன் வருஷ கணக்கா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து. ஆனா என்னோட காதல் உனக்கு புரியவே இல்லைல்ல. பெருமாள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்ப வா, இப்ப என்ன பேசணும்? அப்படி என்ன அவசரம்?
நான் நம்ம வாழ்க்கைய பத்தி பேசணும்.
அது அப்புறமா பேசலாம் இனியா. இது ஆபீஸ், இங்க வச்சு நம்மளோட பர்சனல் விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம்.
முடியாது, எனக்கு அவசரம். நான் இப்பவே பேசி ஆகணும்.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணலாம். ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு வரேன். அப்ப பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட் போயிட்டு பேசலாம்.
என்னாலெல்லாம் சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் காத்திருக்க முடியாது.
இனியா, என்னதான் செய்யணுங்கிற?
உங்க வீட்டுல ஜாதகம் பொருந்தலன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமா இனியா, பொருந்தலன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பேசலாம், கொஞ்சம் பொறுமையா இரு.
எவ்வளவு நாள் பொறுமையா இருக்கணும்? பொறுமையா இருந்தா பொருந்தாத ஜாதகம் இப்ப பொருந்தி போயிடுமா?
ஏன் இப்படி பண்ற இனியா? அவங்க ஒண்ணு எடுத்த உடனே சம்மந்தம் வேணாம்னு சொல்லலையே. ஜாதகம் பொருந்திருக்கான்னு பாப்போம் நாங்க. இப்ப பொருந்தல, சரி ஏதாவது பண்ணலாம், கொஞ்சம் யோசிக்கலாம்.
அதெல்லாம் முடியாதுங்க. உங்களை உங்க வீட்டுல உங்க லவ் அக்செப்ட் பண்ணணும்னா சொன்ன உடனே சரின்னு சொல்லிருக்கணும். ஜாதகம் பார்க்கணும், கோதரம் பார்க்கணும் சொல்லிருக்க கூடாது.
இது பாரு இனியா, அவங்களாம் அந்த காலத்து ஆளுக்கு. நமக்காக இவ்ளோ சொன்னதே பெரிய விஷயம்.
ஓ, இவ்வளவு சொன்னதே பெரிய விஷயமா? அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடலாம்னு சொல்ல வரியா?
நான் அப்படி சொல்ல வரல இனியா. நம்ம பொறுமையா எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்க சந்தோஷத்தோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சம்மதிக்கலனா?
எதுக்கு இப்ப நெகட்டிவாவே பேசிட்டு இருக்க?
உங்க வீட்ல சம்மதிக்க மாட்டாங்க, அப்ப என்ன பண்றது?
இப்ப என்னதான் பண்ணணுங்கிற இனியா? கொஞ்சம் டைம் கூடனாலும் கேட்க மாட்டேங்கிற.
இங்க பாருங்க, என்ன உயிருக்கு உயிரா விரும்பிட்டு இப்படி உங்க வீட்ல என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. கூடவே கோவமும் வருது. உண்மையா நீங்க என்ன லவ் பண்ணீங்களா இல்லையான்னு.
என்ன இனியா இப்படி பேசினா என்ன அர்த்தம்? சரி சொல்லு, நீ ஏன் சொல்லு, நம்ம இப்ப என்ன பண்ணலாம்?
நம்ம கல்யாணத்தை நம்மளே நடத்தலாம்.
என்ன கல்யாணத்தை நம்மளே நடத்தணுமா? ஒரு கல்யாணம் நடத்துறதுன்னு சாதாரண விஷயம் நினைச்சிட்டியா? எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? நமக்கு என்ன தெரியும்னு கல்யாணம் நடத்தலாங்கிற? நாள் குறிக்கணும், மண்டபம் பார்க்கணும்னு என்னென்னவோ இருக்கே.
இந்த பாருங்க, ஊர்ல வேற ஜோசியரே இல்லையா? நல்ல ஜோசியரா பார்த்து நாள் குறிப்போம்.
ஓ, எங்க அப்பா அம்மா ஜாதகம் பார்த்ததுக்கு நாள் பார்த்ததுக்கு அவ்வளவு பேசுன, இப்ப நீயே பாப்போங்கிற. இத பாரு இனியா, என்னால ஒன்ன மாதிரில முடிவெடுக்க முடியாது. அம்மா அப்பா இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு ஏதோ அனாதை மாதிரி நம்ம கல்யாணத்தை நம்மளே நடத்தணுமா? கேட்டா சிரிப்பா வரல.
இது பாரு பெருமாள், எனக்கு கோவம் வருது.
சரி அப்ப ஒண்ணு பண்ணலாம், தாலி வாங்கிட்டு வந்து ஆபீஸ்லயே வச்சு கட்டிக்கலாமா?
என்ன பெருமாள் விளையாடுறியா? கல்யாணம்னா சும்மாவா? ஆபீஸ்ல வச்சு சும்மா தாலி கேட்டு கட்ட முடியுமா?
நீ பேசுற நியாயம் உனக்கே சரியா இருக்காப்பா? உனக்கு சரினா சரி, உனக்கு தப்புனா தப்பு, அப்படித்தானே? எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னை லவ் பண்றேங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பா அம்மா எல்லாரையும் மறந்துடணும், அம்போன்னு விட்டுட்டு உன் பின்னாடியே வரணும், அப்படித்தானே? அப்படி வந்தா என் பேரு ஆம்பளையே கிடையாது.
பெருமாள், இப்ப என்னதான் பண்ணணுங்கிறீங்க? இப்படி உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் என்னதான் பண்றது? உன்னை லவ் பண்ணதுக்கு என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துற.
சரி நீ கிளம்பு இனியா, நான் கூப்பிடுறேன், முக்கியமான வேலை இருக்கு.
என்னது பெருமாள் இப்படி பேசுற ஆளே கிடையாது. ஒருவேளை அவங்க வீட்டுல சொல்லி சொல்லி மனசு மாத்திட்டாரோ? இப்படியே போச்சுன்னா என்னை விட்டுட்டு போயிருவானோ? என்ன பண்றது? பெருமாள் இப்படி பேசுவான்னு என்னால நம்பவே முடியல. ரொம்ப பிடிவாதமா பேசுறான். எவ்வளவு திமிரு! நானே கல்யாணத்தை நம்மளே பண்ணிக்கலாங்க சரின்னு சொல்ல மாட்டேங்கிறான். இவன் இப்பவே இப்படி இருக்கானே, இவன் கூட எப்படி வாழ்றது? ச்சே. சரி, அவசரப்படக்கூடாது. பொறுமையா இருந்துதான் இவனை நம்ம வழி கொண்டு வரணும். நம்ம கத்தணும், இவனும் கத்துவான், காரியம் கெட்டு போயிடும்.
ஜாதகத்தை மறுபடி மறுபடி பார்த்தாச்சு. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு ஜோசியர்ட்ட காட்டியாச்சு. ஜாதகம் ரெண்டு பேருக்கும் பொருத்தமே இல்ல.
இப்ப என்னங்க பண்றது? ஜாதகம் பொருந்தலனா எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
சரி, பெருமாள் வந்துட்டானா?
இல்லங்க, எப்போ வர்ற நேரம் தான். ஆனா இன்னைக்கு இன்னும் ஆளை காணோம்.
இந்த பாரு, அவன் வர்றதுக்குள்ள நம்மளுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வந்துருவோம்.
நமக்குள்ள பேசி முடிவெடுக்க என்னங்க இருக்கு? அதான் ஜாதகத்துல சுத்தமா பொருத்தம் இல்லைன்னு வந்துட்டு மறுபடியும் எப்படி கல்யாணத்தை பத்தி பேசுறது?
இந்த பாரு, பெருமாள் நமக்கு ஒரே மகன். என்ன இருந்தாலும் அவனோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். வேற இடத்துல பொண்ணு பார்த்து வச்சு ஜாதகம் பொருந்தினாலும் மனசு பொருந்தலைன்னா அவன் எப்படி நிம்மதியா சந்தோஷமா இருப்பான்? நம்மளுக்கு என்ன தேவை? அவன் சந்தோஷமா இருக்கணும், அவன் நிம்மதியா இருக்கணும். அப்பதானே நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
இப்ப என்னங்க சொல்ல வரீங்க? ஜாதகம் பொருந்தலனா கூட பரவாயில்ல, அவனுக்கு அந்த பொண்ணையவே கட்டி வச்சிடலாம்னு சொல்றீங்களோ?
ஆமா, நமக்கு ஒரு வழி இல்லல்லாமா. அவன் விரும்பிட்டான், விரும்பலன்னா கூட ஒரு ஜாதகம் பொருந்தலைன்னா இன்னொரு ஜாதகம் போகலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இப்படி போக முடியும்?